வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. நேற்று இந்த காதலுக்கான விதிகள் சொல்லியிருந்தோம் நேற்று. இன்றைக்கி அதே அந்த காதல் அப்படின்ற இதில் வந்து அந்த காதலிக்கும் போது நல்லா இருக்கிறாங்க, காதலிக்கும் போது ஜாலியாக சந்தோஷமாக இருக்குது. ஆனால் திருமணம் அதே அந்த காதலிச்ச நபரையே திருமணம் பண்ணும்போது நிறைய இடத்துல பிரிவினை வருது, கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது அதுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாளைக்கு இதுக்கான ஆய்வு ஜாதகத்தை நாளைக்கு பார்க்கலாம். இப்போ அதுக்கான அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காதலிக்கும் போது சந்தோஷமாக இருக்கிற ஒரு நபர்கள் திருமணம் அதே நபரை திருமணம் பண்ணும்போது அந்த வாழ்க்கையை இணைக்கிறதில்ல. அதுபோல் காரணங்கள் பாருங்கள். காதலிச்சு அந்த திருமணமாகி 2 மாதத்தில் 3 மாதத்தில் பிரிஞ்ச ஜாதகங்கள்லாம் நிறையா இருக்குது. அதுபோல் அந்த அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் பாருங்கள் இதை. இதுபோல் நம்மளுடைய பயனுள்ள வீடியோ நம்மளுடைய சேனல் Astro Vadalur Durai அப்படின்ற சேனல் இருக்குது. நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை அடுத்தவங்க கூட ஷேர் பண்ணிங்க. நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த பிரச்சனைக்கான காதலிக்கும் போது சந்தோஷமாக இருக்கிற ஜாதகம் திருமணம் ஆகும்போது ஏன் சந்தோஷமாக இல்லை அப்படின்றதுக்கான சின்ன விளக்கத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஜாதகம் இல்லை, உதாரணத்துக்காக உங்களுக்கு புரியறதுக்காக போட்டிருக்கேன். ஒரு லக்னம் வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னம் அப்படின்னும் போது அதுவே வந்து காதலுக்கான லக்னம்னு சொல்கிறோம். லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சியாக இருக்கிறாரு. அதுபோல் வந்து சுக்கிரன் வேறு அங்கே இருக்குது. சுக்கிரன் அப்படின்றது 5ஆம் அதிபதி. அப்போ காதல் வந்து நல்லா சிறப்பாக வரும்ல அவங்களுக்கு. 5ஆம் அதிபதி லக்கணத்திலே இருந்தாலும் புதன் லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த காதல் உணர்வுகள் அதிகம். மிதுன லக்கணம் வேறு. அதுபோல் காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதியான சூரியனும் கூட இருக்கிறார். அப்போ இந்த காதல் வந்து இவங்களுக்கு நல்லாவே வருது. அந்த புதன் ஆட்சியாக இருக்கிறது, கூட சுக்கிரன் இருக்கிறது, அந்த காதலிக்கும் போது ரொம்ப இனிமையாக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க. அந்த காதல் திரும்ப திருமணமாக மாறுது. இப்போ காதல் அப்படின்னும் போது ஒன்று 5ஆம் அதிபதி லக்கணத்தில் இருக்கிறாரு, அவர் வந்து லக்கணத்துக்கு 3ஆம் அதிபதி கூட தான் சேர்ந்து இருக்கிறாரு. இங்கே புதன் லக்னாதிபதிகளும் சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ காதல் இவங்களுக்கு சிறப்பாக வருது. லக்கணத்துலேருந்து 5ஆம் அதிபதி சுக்கிரன் இங்கே இருக்கிறாரு. காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி சூரியன் இருக்கிறாரு, லக்னாதிபதி அங்கேயே இருக்கிறார். அப்போ காதல் இவங்களுக்கு இனிமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கிறாங்க, நல்லா வெளியிலலாம் போகிறாங்க, ரொம்ப இனிமையாக இருக்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகம் வந்து திருமணம்னு ஆன உடனே காதலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப இனிமையாக சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறாங்க. ஆனால் திருமணம்னு ஆன உடனே அது வந்து பிரச்சனைகளை கொடுக்கும். அது எப்படின்னு பார்க்குறோம். அப்போ திருமணம் அப்படின்னா 7ஆம் பாவம். அப்போ இவங்களுக்கு திருமணத்தை 7ஆம் பாவம் கணவர் அப்படி குறிக்கிற கிரகம் 7ஆம் பாவ அதிபதி அதுக்கு 12ஆம்னா 6க்கு போயிட்டார். 7ஆம் பாவ அதிபதி அதுக்கு 12ஆம் பாவமான 6க்கு போயிட்டார். அப்போ திருமண வாழ்க்கையில் இவங்களுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு இங்கே 7ஆம் பாவ அதிபதியே சொல்லுது. கார கிரகம் செவ்வாய் வந்து ராகு கூட சேர்ந்துருக்காரு. அப்போ காதலன் அப்படின்ற கிரகம் புதன் வந்து நல்லா இருக்குது. ஆனால் கணவர் என்ற கிரகம் வந்து இங்கே சிறப்பாக இல்லை, ராகு கூட சேர்ந்து போச்சு. அப்போ 7ஆம் பாவாதிபதியும் சேர்ந்து போச்சு, கார கிரகமும் கெட்டு போச்சு.
அப்போ காதலன் அப்படின்ற காதலுக்கான காரகிரகம் சிறப்பாக இருக்குது, காதலுக்கான பாவமும் சிறப்பாக இருக்குது. ஆனால் திருமணத்துக்கான காரகிரகமும் கணவர் அப்படின்றதுக்கான காரகிரகமும் பாவ அதிபதியும் இங்கே சிறப்பாக இல்லை. அதனால் இவங்களுடைய காதலிக்கும் போது நல்லா இருந்த அந்த ரெண்டு பேரும் திருமணம் பண்ண உடனே அந்த வாழ்க்கை வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் பார்க்குற ஜாதகத்தில் காதலுக்கான புதன் சிறப்பாக இருக்குது, புதன் ஆட்சி உச்சமாக இருக்குது, நல்ல சுபகிரகத்தோட சேர்ந்துருக்குன்னா அந்த காதல் இனிமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதே கணவர் என்ற செவ்வாய், பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் கெட்டு போயிருந்தது அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு, திருமண வாழ்க்கையில் பிரிவினை வர்றதுக்கு, அப்போ ஏழாம் பாவ அதிபதியும் பார்க்கணும். அப்போ காதல் அப்படின்னும் போது சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஐந்தாம் அதிபதியும் புதனையும் பார்க்கணும். திருமணம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஏழாம் அதிபதியும் ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனையும் பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாயும் பார்க்கணும். அவங்களுடைய நிலை என்ன எப்படி அப்படின்னு பார்த்து நம்ம அவங்களுக்கு சொல்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த நம்மகிட்ட வராங்க ஜாதகம் பார்க்க, திருமணத்துக்குன்னு வராங்க, அப்போ இவங்க love பண்ணி கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னா சரி, அப்போ நம்ம பார்க்கணும் love பண்ணுற அமைப்பு நல்லா இருக்குது, நல்லா love பண்ணுறாங்கன்னா அடுத்து வர்ற காலகட்டங்கள் இவங்க ஜாதகத்தில் கொடுப்பனை, திருமண வாழ்க்கையான கொடுப்பனை அப்படின்றது இப்படி அந்த ஏழாம் இடம், அதாவது கணவர் அப்படின்ற இடம் வந்து இங்கே சிறப்பாக இல்லை, காதலன் என்ற இடம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால இவங்க வந்து காதலிக்கிறாங்க, காதலிச்சிருக்காங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த நபரே வந்து கணவராகும்போது இவங்களுக்கு இப்போ இருந்த சந்தோஷம் அப்போ கிடைக்காது அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லணும். இப்படி அந்த ஏழாம் இடமும் காரகிரகம் செவ்வாயும் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அவங்ககிட்ட நம்ம எடுத்து சொல்கிறது சிறப்பு. அதே போல் தான் ஆண்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் அந்த புதன் நல்லா இருந்ததுன்னா காதல் இனிமையாக இருக்கும். அதே காரகிரகம் ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் வந்து சிறப்பாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அங்கே திருமண வாழ்க்கையில் அந்த பெண்ணை திருமணம் பண்ணும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ இந்த அமைப்பு வந்து அவங்களுக்கு அவங்கவுங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு அவங்க ஜாதகத்தில் பார்க்கணுங்க. அதுபோல் திருமணத்துக்கான கிரகம், அதை கணவன் அல்லது மனைவின்ற கிரகம், காதலுக்கான கிரகம் நல்லா இருந்து அந்த ஏழாம் இடமும் அந்த சுக்கிரனும் செவ்வாயும் சிறப்பாக இல்லை அப்படின்னா திருமண வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயத்தை அந்த காதலிச்சு பண்ண திருமண வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் காதல் திருமணத்துக்குன்னு பார்க்கும்போது love பண்ணிக்க போகிறோம், நாங்கள் கல்யாணம் love பண்ணியிருக்கோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் வரும்போது இப்படி திருமண வாழ்க்கை உங்களுக்கு இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஏன்னா நம்ம காதலிச்ச நபரை கல்யாணம் பண்ணிக்கிறதால பிரச்சனைகள் இது போல் கிரக அமைப்பு இருக்கிறதால இது போல் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அனுசரித்து போங்கன்னு சொல்லணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய கடமை. அதுபோல் நாளைக்கு வந்து இது போல் காதல் திருமணமான ஒரு உதாரண ஜாதகங்கள் பார்க்கணும். நேற்று இன்றைக்கும் விதிகள் தான் சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க நேற்று வீடியோவும் பாருங்கள். நிறைய பலன் சொல்கிறதுக்கான எளிமையான வீடியோக்கள் நம்ம வகுப்பில் நம்ம அஸ்ட்ரோ வடலூர்ன்ற சேனலில் இருக்குது. நம்ம இதெல்லாம் வகுப்பாக எடுக்கலை, வகுப்பு நிறைய முன்னாடி எடுத்திருக்கோம். இப்போ வந்து எல்லாருக்கும் பயன்படணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒன்று ஒன்று விதிகளோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். உதாரண ஜாதகங்கள் மற்றும் விதிகளோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த விதிகள் ஒத்து வரல அப்படின்னா, எந்த விதிகள் நான் சொன்ன விதி நீங்கள் சொல்லியிருக்கீங்க இது ஒத்து வரல அப்படின்னா எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். இல்லை எனக்கு அந்த ஜாதகத்தை அனுப்பலாம். இதில் எப்படி ஒத்து வந்துன்னு நான் சொல்லுவேன். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். சந்தேகங்களுக்கு எல்லாம் வந்து பலன் கேட்குறாங்க. என் ஜாதகத்துக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ இந்த நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னும் போது ஏதாவது இது பார்த்து 2 பேர் ஜாதகம் பார்க்க வருவாங்க அப்படின்ற நோக்கம்தான். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறோன்னு ஒன்று, நம்மளுக்கும் 10 ரூபா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம். அதனால் இலவசமாக வந்து பலன் கேட்க வேணாம் யாரும். ஆனாலும் உங்களுக்கு சந்தேகங்கள், ஜோதிடம் படிக்கிறவங்க, ஜோதிடராக இருக்கிறவங்க, உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.